பூர்வத்தில் கௌதம முனிவர் என்ற சிறந்த தவ முனிவர் ஒருவர் தன் மனைவியான அகல்யை என்ற மகா பதிவிரதையுடன் தென்னாட்டில் பிரமகிரியில் 10,000 ஆண்டுகள் அகண்டமான அருந்தவம் ஒன்றை செய்து கொண்டிருந்தார். அப்போது பிராணிகள் எல்லாம் துன்புற வேண்டிய பெரும் பஞ்சம் ஒன்று நூற்றாண்டுகள் அளவு உண்டாயிற்று. அதனால் உலகத்தில் இருந்த மலர்கள் உலர்ந்து பட்டு போயின. உயிரினங்களில் பல உயிர் பிழைக்கத்தக்க தண்ணீர் இல்லாமல் வறண்டு மடிந்தன. முனிவர்கள், பொதுமக்கள், பசுக்கள், விலங்குகள் பற்பல இடங்களுக்கு ஓடி பரவின. பிரம்மரிஷிகள் பிராணாயாமம் முதலிய யோக நிஷ்டையில் இருந்து காலம் கழித்து வந்தார்கள். அப்போது கௌதமர் பிராணாயாமத்திலிருந்து வருண பகவானை பிரார்த்திக்க அவரது தவத்திற்கு இறங்கிய வருண பகவான் அவர் முன்னால் தோன்றி